மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருப்பது TS Krishnavel அவர்கள்.
அமித்ஷா வந்து டைரக்டா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறார், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு. இவர் ஸ்டாலினுக்கு சவால் விடுறாரு, நாங்க பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்போம்னு. பதிலுக்கு அமித்ஷாட்ட சொல்றதுக்கு இவருக்கு எங்க போச்சு வாய்? அதிமுக கூட்டணிக்கு போகலைன்னா அன்புமணி உள்ள போகணும், அதிமுக கூட்டணிக்கு போனோம்னா நாம ஜெயிக்க மாட்டோம், கட்சி நாசமா போயிடும் அப்படின்றது ராமதாஸோட பார்வை. மக்களை வந்து இவர்கள் முட்டாள்கள்னு நினைக்கிறாங்க. மக்களை முட்டாள் என்று நினைத்த யாரும் ஜெயிச்சதே கிடையாது. ஜெயலலிதா அம்மையார் அப்படிதான் மக்களை முட்டாள்னு நினைச்சிட்டு மொத்த மெட்ராஸையும் வளைச்சு போட்டு வளர்ப்பு மகன் திருமணம்னு ஒண்ணு பண்ணாங்க. 95ல 96ல வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. இந்த முருகன் மாநாடுல இருந்து வேல் யாத்திரை அது இதுன்னு கூத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாஜகவோட நோக்கம் இப்போதைக்கு என்னன்னா, ஏடிஎம்கேவை காலி பண்ணணும். எடப்பாடியை காலி பண்ணா admk காலி ஆயிடும். ஒரே நாடு, ஒன் நேஷன் ஒன் புருஷன்ற ரேஞ்சுக்கு வந்தாங்க. சிந்தூர் வைக்கிறேன்ட்டு அடிச்சு விரட்டினோடனே தான் விட்டாங்க. அவர் 2% 3% ஓட்டு வாங்கட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம் அவரை பத்தி. அரசியலே இனிமேல் எங்களுக்கு வேணான்ற மாதிரி எல்லாரும் நிறைய கட்சிகள் வெளியே போயிடும். அப்படி போகக்கூடிய கட்சிகள்ல ஒன்றாக சீமானின் கட்சியும் இருக்கும்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
இப்போ வந்துட்டு அரசியல் களத்துல வந்துட்டு பல்வேறு விஷயங்கள் போயிட்டு இருந்தாலும் கூட, குறிப்பா அதிமுக வந்துட்டு ஒரு பயணத்தை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்துட்டு எல்லா ஊருக்கும் பயணப்படுறதா ஒரு முடிவு பண்ணி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. இது எப்படி சார் பாக்குறீங்க? அதிமுகவுடைய செயல்பாடுகள்லாம் எதை நோக்கி நகருதுன்னு பாக்குறீங்க? ஏதாவது அவங்களுக்கு, ஏன்னா தொடர்ச்சியா நிறைய தோல்வியில சந்திச்சதா ஒரு விமர்சனம் இருக்கு அவர் மேல. அதுக்கு ஏதாவது முற்றுப்புள்ளி இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்ல அப்படியே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி அதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுது?
இல்லை, அவங்களுக்கு ஒரே ஸ்ட்ராட்டஜி எடப்பாடியாருக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குன்னா, தனக்கும் தன் குடும்பத்துக்கும் தன் சொந்தக்காரர்களுக்கும் நண்பர்களுக்கும் எந்த தொல்லையும் வராத வரை யார் வேணா என்ன வேணா பண்ணிக்கிங்க அப்படின்ற இடத்தை நோக்கி அவர் ரொம்ப நகர்ந்து போய் ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
ஓகே.
அதிமுகவை ஒரு கட்சியாக காப்பாற்றுவாரா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக தான் இருக்கு.
ம்.
ஏன்னா ஜெயலலிதாவோ இல்லை எம்ஜிஆரோ எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அந்த காலத்தில் அவங்கெல்லாம் கட்சி ஆரம்பிச்சாங்க அப்படின்னா நடுவில் ஜெயலலிதா ஒருவரை தவிர எம்ஜிஆரும் சரி இப்போ எடப்பாடியாரும் சரி ஒன்றிய அரசாங்கத்துக்கு விசுவாசமாக தான் இருந்துட்டு இருக்காங்க.
ம்.
ஒன்றிய அரசாங்கத்துக்கு எதிராக எல்லாம் அவங்கெல்லாம் என்றைக்குமே எதுவும் பேசுனது கிடையாது. ஜெயலலிதா அம்மையாராவது கொஞ்ச நாள் அந்த வாஜ்பாய் காலத்துலலாம் கொஞ்சம் மிரட்டிலாம் பார்த்தாங்கன்னு வைங்களேன், அப்புறம் அவங்களும் ஊழல் குற்றச்சாட்டில் உள்ளே போயிட்டாங்க.
ம்.
அதிமுகவில் ஊழல் குற்றச்சாட்டு இல்லாத நபரே கிடையாது அப்படின்ற ரேஞ்சுக்கு தான் விசாரணை வளையங்கள்லாம் சொல்லுது. எம்ஜிஆரே கூட கொஞ்ச நாள் உயிரோடு இருந்திருந்தாருன்னா அவரும் உள்ளே போயிருப்பார். எரிசாராய வழக்குன்னு ஒரு பெரிய வழக்கு நடந்துகிட்டு இருந்தது. அந்த வழக்கில் நல்ல வேளை அவர் இறந்ததுனால அது வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. அம்மையார் ஜெயலலிதாவும் அதே மாதிரி தான். சுப்ரீம் கோர்ட்டு அவங்க குற்றவாளின்னு சொல்லிட்டாங்க. எடப்பாடியார் தன்னையும் அது மாதிரி ஒரு குற்ற வளையத்தில் போய் சிக்கிடக்கூடாது. அதாவது என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஊழல் செஞ்சுட்டு பேசாமல் ஜாலியாக தப்பிச்சிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து கொஞ்சம் வேலை செய்யறது வேணால் ஸ்லோவாக வேலை செய்யும், ஆனால் குற்றங்கள் என்னைக்காவது ஒரு நாள் நிரூபிக்கப்பட்டு விடும். அதில் அதுக்கு வந்து மாற்று கருத்தே கிடையாது.
நிறைய உதாரணங்கள் இருக்கு. லாலு பிரசாத் யாதவ்ல இருந்து நிறைய பேர் இருக்காங்க.
எத்தனையோ பேர் இருக்கலாம்.
ம்.
லாலு பிரசாத் யாதவோட கதை வந்து வேற. அது வந்து ஊழல் கிடையாது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா மிஸ் அப்ரோபியேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ் அப்படின்னு பேர்.
ம்.
மிஸ் அப்ரோபியேஷன் ஆஃப் ஃபண்ட்ஸ்னா சட்ட விதிகளுக்கு மாறுபட்டு அந்த பணங்கள் செலவு பண்ணப்பட்டுச்சு அப்படின்றது தான் வழக்கே தவிர ஊழல் பண்ணாருன்றதெல்லாம் வழக்கு கிடையாது.
ம். ம்.
அவர் மேலே ஊழல் வழக்கெல்லாம் கிடையாது. அவர் மேலே வந்து அந்த பணங்கள் வந்து சரியான முறையில் செலவு செய்யப்படவில்லை அப்படிங்கிறது தான் அவர் மேலே சொல்லப்பட்டது.
ம். ம்.
ஆனால் இங்கெல்லாம் அப்படி கிடையாது. இவங்க வந்து நேரடியாக காசை திருடினாங்கன்றது தான்.
சொத்து குவிப்பு வழக்கு.
சொத்து குவிப்பு வழக்கெல்லாம் கிடையாது. அது வந்து லஞ்ச ஊழல் வழக்கு. அது சொத்து குவிப்பு வழக்கு, சொத்து வழக்குன்னுலாம் சொல்லி இவங்க பூசி முழுகி மீடியாவில் அந்த காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போதும் பாருங்களேன், அமித்ஷா வந்து டைரக்டா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கிறார், கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு.
ம். ஒரு கம்பல்ஷன் இருக்கா, ஒரு த்ரெட்டன் இருக்குன்னு நினைக்கிறீங்களா உங்களுக்கு?
ஆமா, இவருக்கு மேல அந்த வழக்குகள் இருக்கு அப்படின்றத வர அவர் அந்த மிரட்டல்களுக்கு பணிஞ்சு தானே போறாரு.
ம்.
இவர் ஸ்டாலினுக்கு சவால் விடுறாரு, நாங்க பெரும்பான்மையாக ஆட்சி அமைப்போம்னு.
ம்.
பதிலுக்கு அமித்ஷாட்ட சொல்றதுக்கு இவருக்கு எங்க போச்சு வாய்?
ம்.
அவரு நேரா சொல்றாரு, அதிமுக தலைமையிலான கூட்டணி ஆட்சி நடைபெறும் அப்படின்னு அமித்ஷா முன்னாடியாவது இங்கிலீஷ்ல அறிக்கை விட்டாரு. இப்ப லேட்டஸ்டா தமிழ்லயே அறிக்கை எழுதி அமிச்சிட்டாங்க.
தனி பெரும்பான்மையோட ஆட்சி அமைப்போம் நாங்க அப்படின்னு
அப்படி சொன்னாரே தவிர அமித்ஷா இப்படி சொல்றாரு அது கிடையாதுன்னு இவர் ஏதாவது சொல்றாரா?
நேரடி பதில் கொடுக்கல.
அதுதான் அவரு நேரடியா சொல்றாரு.
ம்.
அதுலயும் என்ன சொல்றாரு, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமைப்போன்னு சொல்லல.
அதாவது அதிமுக முதலமைச்சர் ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காரு.
அப்போ எடப்பாடியே கிடையாதுன்ற ரேஞ்சுக்கு அவரோட அறிக்கை இருக்கு.
ம்.
இவரோட அறிக்கையில அமித்ஷான்ற பேரே வரமாட்டேங்குதே.
ம்.
அப்ப எதுக்காக எதை பார்த்து பயப்படுறாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்.
அதாவது மற்ற இந்த சைடு இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி பார்த்தீங்கன்னா எல்லாரும் இன்டாக்டா இருக்காங்க.
ஆமா,
யாரை கேட்டாலும்
9 வருஷமா ஒரே இன்டாக்டா இருக்காங்க, ஒரே கூட்டணியா இருக்காங்க.
எல்லாரும் நாங்கள் கொள்கை அளவிலும் சரி தேர்தல் அளவிலும் சரி எங்கள் கூட்டணி உறுதியாக இருக்குன்னு தெளிவாக சொல்றாங்க.
ம். ம்.
அந்த சைடு சொல்லணும்னா எப்படி சொல்ல வேண்டியிருக்குன்னா, அதிமுக பாஜகன்னுலாம் சொல்ல வேண்டியதில்லை. ஒருங்கிணைந்த அதிமுக, ஒருங்கிணைந்த பாஜக, ஒருங்கிணைந்த பாமகன்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு. பாமகவுக்குள்ள அப்பாவும் மகனும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. பாஜகவுக்குள்ள நயினார் நாகேந்திரன் ஒரு ஒரு அணி, அவர் தனியா போறாரு.
இல்ல, அதான் இன்னும் பாமகவும் முடிவாகல. அது இன்னைக்கு ராமதாஸ் அவர்கள் பேட்டி கொடுத்திருக்காரு, நாங்க திமுகவோடையும் பேசல அதிமுகவோடையும் பேசல, கூட்டணி குறித்து பின்னாடி தான் முடிவு எடுப்போம். கிட்டத்தட்ட அவங்க வெளியில தான் இருக்கிறாங்க.
அவங்க எங்க வெளியில நின்னு என்ன பண்ணிட போறாங்க? அவங்க அதிமுக கூட்டணிக்கு தான் போக போறாங்க. அதிமுக கூட்டணிக்கு போகலைன்னா அன்புமணி உள்ள போகணும். அது ரொம்ப தெளிவான விஷயம். அதிமுக கூட்டணிக்கு போனோம்னா நாம ஜெயிக்க மாட்டோம், கட்சி நாசமா போயிடும் அப்படின்றது ராமதாஸோட பார்வை. அவருக்கு திமுக கூட்டணிக்கு போகணும்னு ஆசை. திமுக கூட்டணியில சேர்த்துக்க மாட்டாங்க, அதை பத்தி பேசவே மாட்டாங்க. அப்ப இப்படி இந்த பக்கம் ஒரு கட்சி இருக்கு, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எடப்பாடி தனியா இருக்காரு, ஓபிஎஸ் தனியா இருக்காரு, சசிகலா தனியா இருக்காங்க, டிடிவி தனியா இருக்காரு. இப்படி 4 குரூப்பா பிரிஞ்சு சுத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்த்து ஒருங்கிணைந்த அதிமுகன்னு சொல்ல வேண்டியிருக்கு. பாஜக எடுத்தோம்னா அண்ணாமலை தனியா ஒரு பக்கம் ஒரு வேலையை பண்றாரு, நயினார் நாகேந்திரன் தனியா ஒரு பக்கம் பண்றாரு, தமிழிசை சவுந்தரராஜன் ஒரு பக்கம் தனியா பண்றாங்க.
கருத்து முரண்கள் இருக்கு. நயினார் நாகேந்திரனுக்கும் அண்ணாமலைக்கும்
ஒரே கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே ஒருத்தரை ஒருத்தர் சந்திச்சு பேசிக்க மாட்டாங்க. அப்படிதான் அங்க இருக்கு.
கூட்டணியிலையும் ஜெல்லாகல, தங்களுடைய கட்சிக்குள்ளேயும் ஜெல்லாகல.
கட்சிக்குள்ளேயே எல்லாம் தனித்தனியா நிக்கிறாங்க. இவங்க எல்லாம் சேர்ந்து மொத்தமா வந்து இந்த எலெக்ஷன்ல ஜெயிச்சு ஆட்சி அமைக்க போறோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. கூட்டணியிலே ஒரு கட்சியை வந்து நாங்க கூட்டணி ஆட்சின்றாங்க, இன்னொருத்தர் இவரு அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை கூட பம்மி பம்மி தான் சொல்றாரு, தைரியமா ஓப்பனாவும் சொல்ல மாட்டேறாரு. இதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. மக்களுக்கு என்ன தெரியாதா? மக்களை வந்து இவர்கள் முட்டாள்கள்னு நினைக்கிறாங்க. மக்களை முட்டாள் என்று நினைத்த யாரும் ஜெயிச்சதே கிடையாது. அரசியலை பொறுத்தவரை மக்களை முட்டாள்னு நினைச்சா யாரும் ஜெயிச்சதே கிடையாது. அப்படி நினைச்சுதான் எம்ஜிஆர் வந்து 80ல வந்து என்ன பண்ணாரு, இடஒதுக்கீட்டுல உச்சவரம்புன்னு ஒண்ணு வச்சார்.
கிரீமி லேயர் கொண்டு வந்தார்.
அந்த கிரீமி லேயரை கொண்டு வந்த உடனே அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ADMK வாஷ் அவுட்.
சுதாரிச்சுட்டு திருப்பி பேக் பின்னாடி வந்துட்டு
திரும்ப அதுக்காக தான் 50% ஆக்குனாரு. அதுக்கப்புறம் தான் 50% மாத்துறாரு.
50% மாத்தினாங்க.
மாத்து அந்த சீலிங்கும் எடுக்கிறாரு, பர்சன்டேஜும் 50 மாத்துறாரு.
31ல இருந்து 50.
ஆனா இங்க சொல்லும் போதெல்லாம் நமக்கு எப்படி சொல்லி வச்சிருக்காங்க, எம்ஜிஆரை ஒன்றும் பண்ண முடியாது, எம்ஜிஆர் 80 எலெக்ஷன்ல காலி.
ஆமா, நாடாளுமன்ற தேர்தலில் பெருசா சோபிக்கல எம்ஜிஆர் அவர்கள். சட்டமன்ற தேர்தலில் தொடர்ச்சியா ஜெயிச்சாரு.
இல்ல அந்த 80 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அவர் என்னைக்குமே ஜெயிச்சது கிடையாது. அவர் கட்சி ஆரம்பிச்ச காலத்துல இருந்து என்னைக்குமே நாடாளுமன்ற ஏரியால வந்து ஜெயிச்சதே கிடையாது,
ஜெயிச்சது அதிமுகவுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய வெற்றி வந்ததே கிடையாது,
வந்ததே கிடையாது. ஆனா அந்த தேர்தலில் மொத்தமா வாஷ் அவுட் ஆனதுக்கு காரணம் வந்து மக்களை முட்டாள்னு நினைச்சது. அவர் என்ன நினைச்சிட்டாரு, நம்ம சட்டம் போட்டா மக்கள் கேட்டுதானே ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போட்டாரு. மக்கள் கிளம்பு தம்பி அப்படின்ட்டாங்க. ஜெயலலிதா அம்மையார் அப்படிதான் மக்களை முட்டாள்னு நினைச்சிட்டு மொத்த மெட்ராஸையும் வளைச்சு போட்டு வளர்ப்பு மகன் திருமணம்னு ஒண்ணு பண்ணாங்க. 95ல 96ல வீட்டுக்கு போங்கன்னு அனுப்பிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் தானே ஜெயலலிதா மாறினாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, ஒரு பெரிய அங்கியெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படிதான் வருவாங்க.
அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாங்க, சாதாரண காட்டன் சாரியை கட்டிட்டு வந்தாங்க. உங்களுக்காக நான், உங்களுக்காகவே நான் அப்படின்னதுக்கப்புறம் சரி சரி வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சாங்க. மக்களை வந்து முட்டாள்னு நினைச்சு எந்த அரசியல்வாதியும் ஜெயிச்சதா சரித்திரமே கிடையாது. அந்த தப்பை வந்து இன்னைக்கு பாஜக கூட்டணி செஞ்சுக்கிட்டு இருக்கு. நாம என்ன வேணா பண்ணலாம், மக்கள் நம்புவாங்க. இந்த முருகன் மாநாடுல இருந்து வேல் யாத்திரை அது இதுன்னு கூத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை அரசியல் வேறு, மதம் வேறு, ரெண்டுத்தையும் குழப்பிக்கவே மாட்டாங்க.
நீங்க சொன்ன மாதிரி இப்ப ஜெயலலிதா அவர்களா இருக்கட்டும், இல்ல எம்ஜிஆர் அவர்களா இருக்கட்டும், அந்த தவறு நடந்ததுக்கு அப்புறம் அது வந்து பின்வாங்கினாங்க. ரெண்டாவது வந்து அவங்களுக்கும் ஒரு கரிஷ்மா இருந்தது, திரும்பி கம்பேக் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருந்தது. இப்ப எடப்பாடிக்கு அந்த மாதிரி சூழல் இருக்கிறதா பாக்குறீங்களா? அவருக்கு ஏதாவது
அதாவது பாஜகவோட நோக்கம் இப்போதைக்கு என்னன்னா, ஏடிஎம்கேவை காலி பண்ணணும். எடப்பாடியை காலி பண்ணா admk காலி ஆயிடும்.
அதாவது எல்லா மாநிலத்திலயும் ஒரு ஆபரேஷன் பண்ற மாதிரி இங்க அவங்களுடைய ஆபரேஷன் வந்து இதுவா தான் இருக்கு.
ஆமா, அப்படி பண்ணா admk ஓட்டு நமக்கு வந்துரும்னு நினைக்கிறாங்க. அதுதான் நடக்காது.
நடக்காது.
அங்கதான் சிக்கல். மற்ற மாநிலங்கள்ல வந்து அரசியல் விழிப்புணர்வு பெரிய அளவுல கிடையாது. மதத்தை சேர்த்து சொன்னீங்கன்னா ஒத்துப்பான். நம்ம ஊர்ல மதத்தை சொன்னா ஒத்துக்க மாட்டான். அதுதான் பிரச்சனை. அந்த பிரச்சனை இவங்களுக்கு தெரியல. இவங்க வந்து முருகன் மாநாடு மாநாடு போட்டாங்க. அந்த முருகனை கும்பிட போற முருக பக்தனே பாத்தீங்கன்னா தைப்பூசம்னா திருச்செந்தூர் போக மாட்டான், பழனிக்கு தான் போவான். சரியா? அந்த முருகன்லயே அவன் கேட்டகரி வச்சிருக்கான். தைப்பூசம்னா பழனிக்கு தான் போவானே தவிர திருச்செந்தூர் போக மாட்டான். சூரசம்ஹாரம் அப்படின்னா பழனிக்கு போக மாட்டான், திருச்செந்தூர் தான் போவான். புரியுதா? நம்ம ஆளுங்க வந்து அந்த சாமி கும்பிட்ற மெத்தடே வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பிள்ளையார் மட்டும் தான் நான் கும்பிடுவேன், அப்பா வந்து நான் அம்மனை மட்டும் தான் கும்பிடுவேன் அப்படிம்பாரு. பையன்கிட்ட கேட்டால் நான் முருகனை மட்டும் தான் கும்பிடுவேம்மா. இப்படி ஒவ்வொருத்தருமே அந்த வீட்டுக்குள்ளேயே இந்து மதத்திலேயே ஒரு குறிப்பிட்ட சாமி தான் எனக்கு இஷ்ட தெய்வம், நான் டெய்லி அங்கதான் போய் கும்பிடுவேன். எனக்கு பரீட்சைக்கு முன்னாடி இந்த பிள்ளையார் கோயிலில் போய் கும்பிட்டு போனாதான் எனக்கு பரீட்சை ஒழுங்கா எழுத முடியும்.
அங்கேயே உங்களுக்கு சிக்கல் இருக்குதா?
அவ்வளவு சிக்கல் இருக்கு. நீங்க
கடவுளை வச்சு கூட ஒருங்கிணைக்க முடியாது. ஏன்னா இப்ப உத்தரப்பிரதேச ராமர்னு சொல்லிடலாம், ஒடிசாவில வந்துட்டு பூரி ஜெகநாத்னு சொல்லிடலாம், கொல்கத்தாவில காளின்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி இங்க ஒண்ணு ஸ்பெசிபிக்கா தமிழ் கடவுள் முருகன் அப்படிங்கிற அந்த பதத்தை எடுத்திருக்காங்க, அது ஒர்க் அவுட் ஆகுது.
ஒண்ணுமே சொல்ல பண்ண முடியாது. நீங்க அதுவும் அதான் சொன்ன, அந்த முருகன்லயே அந்த முருகன்லயே நம்ம ஆளு தைப்பூசத்துக்கு ஒரு இடத்துக்கு போவோம், சூரசம்ஹாரத்துக்கு வேற இடத்துக்கு தான் போவோம்.
அதுலயே பல விஷயம் இருக்கு.
எல்லா முருகனோட ஃபங்க்ஷனுக்கும் இந்த ஒரே முருகன் கோயிலுக்கு தான் போவேன்லாம் போக மாட்டான் நம்ம ஆளு. புரியுதுங்களா?
ஆனா அந்த கடவுள் ஒருங்கிணைப்புலயுமே பெரிய சிக்கல் இருக்கு.
நடராஜரை கும்பிடணும்னா நம்ம ஆளுக்கு வந்து சிதம்பரத்துல போய் கும்பிட்டா மட்டும்தான் நடராஜரை கும்பிட்ட திருப்தி கிடைக்கும். வேற எங்க போய் கும்பிட்டாலும் அவனுக்கு நடராஜரை கும்பிட்ட திருப்தி கிடைக்காது. எல்லா கோயிலையும் நடராஜர் சிலை இருக்குதுன்னு செய்யுது. நடராஜரை அந்த வேற கோயில்ல கும்பிட்டுக்க வேண்டியதுன்னு. பெருமாளை கும்பிடணும்னா திருப்பதிக்கு போனாதான்.
அதுல இன்னொரு சிக்கல் வேற இருக்கு இல்லையா உங்களுக்கு? சாமி கும்பிட்றோம், சாயந்தரம் பெரியார் கூட்டத்துக்கு போற ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்லை, அவன் வந்து தெளிவா இருக்கிறான். பெரியார் சொல்றது எல்லாம் நல்லா இருக்கு, சரி அதுபடியே செஞ்சுட்டு போவோம்.
ம்.
சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்றாரு, அது எனக்கு பிடிக்கல, நான் சாமி கும்பிட்டுக்கிறேன்,
ம். எனக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு ஆறுதலுக்கு இறை நம்பிக்கை தேவைப்படுது, கும்பிட்டுக்கிறேன்.
நான் அதுதான் கும்பிட்டுக்கிறேன் போ. இந்த பக்கம் பெரியார் கொடுக்குற பெனிஃபிட்ஸ் இருக்கா எடுத்துக்கிறேன்.
அவ்வளவுதான்.
அப்படி போ. நம்ம ஆளுங்க ப்ராக்டிக்கலா போகக்கூடிய ஆளுங்க. எனக்கு வசதியா இருந்தா அதான் சொல்றேன், நீங்க ஒரு சாமியை வச்சு கூட தமிழர்களை நீங்க அந்த கடவுள்ன்ற பேர்ல எல்லாம் ஒருங்கிணைக்க முடியாது.
ம்.
ரொம்ப சின்ன ஸ்பெசிஃபிக்கா சொல்லி பழனி முருகன் அப்படின்னு சொல்லி கூட நீங்க ஒருங்கிணைக்க முடியாது.
அரசியல்ல இங்க வந்துட்டு ஒரு மதத்தையோ இல்ல கடவுளையோ கலந்து இங்க வாக்குகளை பெற முடியாது, பெருசா அறுவடை பண்ண முடியாது.
எந்த காலத்தையும் வாங்க முடியாது.
ம்.
ஐயப்பன் கோயில் போறவன்னு ஒருத்தன் இருப்பான். இங்க அண்ணா நகர்ல ஒரு ஐயப்பன் கோயிலுக்கு இங்கே கும்பிட வேண்டியது என்ன, அதெல்லாம் முடியாது, நான் அங்கதான் போவேன்.
அங்கதான் போய் கும்பிடுவேன்.
சரி, பெருமாள் கோயில் ஸ்ரீரங்கத்துல இருக்காடா, திருப்பதியில தான் நான் போய் கும்பிடுவேன்.
ம்.
திருப்பதியில போய் மொட்டை அடிப்பான், ஸ்ரீரங்கத்துல போய் மொட்டை அடிப்பானா?
ம்.
மொட்டை அடிக்க மாட்டான். பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
ஸோ இப்படி நமக்கு வந்து நம்ம சாப்பாடு எவ்வளோ யூனிக் சாய்ஸ் இருக்கோ அது மாதிரி கடவுள்லையும் யூனிக்கான சாய்ஸ் இருக்கு.
ம்.
எல்லாருமே சைவ சாப்பாடாக தான் இருக்கும். ஆனால் திருநெல்வேலியில் வைக்கிற சாம்பார் வேற மாதிரி இருக்கும், கோயம்புத்தூர்ல வைக்கிற சாம்பார் வேற மாதிரி இருக்கும், தஞ்சாவூர்ல வைக்கிற சாம்பார் வேற மாதிரி இருக்கும், சென்னையில் வைக்கிற சாம்பார் வேற மாதிரி இருக்கும். ஆனால் வட இந்தியாவுக்கு போனீங்கன்னா எல்லா இடமும் ஒரே சப்பாத்தி தான், ஒரே சப்பாத்தி தால் மக்னி தான்.
ம். ஓகே.
ஆனால் நம்ம ஊர்ல அப்படி கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு சாப்பாடு இருக்கு.
ம்.
அந்த பேர் தான் சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல். ஆனால் அந்த சாதம், குழம்பு, கூட்டு, பொரியல்லையே அவ்வளோ சாய்ஸஸும் அவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷனும் இருக்கு.
ம்.
சாப்பாட்டுலேயே இப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, தென் தமிழகத்துல போய் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இட்லிக்கு சாம்பார் வச்சு சாப்பிட மாட்டாங்க, சட்னி தான் வேணுமா.
ம்.
இதே வட தமிழ்நாடு வந்தீங்கன்னு வச்சுங்களேன், இட்லிக்கு சாம்பார் தான் வேணுமா.
ஆமா.
இப்படி சாப்பாடு முதற்கொண்டு எல்லாத்துலேயும் ரீஜன் வைஸா ஸ்பெசிஃபிக் சாய்ஸஸ் இருக்கு.
ம்.
நீங்க அவனை ஒன்னா இணைக்கணும்னா தமிழன் அப்படின்ற பேர்ல தான் இணைக்க முடியுமே தவிர வேற எந்த அடையாளத்தை சொல்லியும் அவனை இணைக்க முடியாது.
அதனாலதான் தமிழ்நாட்டுல ஒண்ணுன்னு வந்தாலே பிரச்சனை ஆயிடுது. நீங்க ஒருமுகப்படுத்தணும்னு நினைச்சாலே பிரச்சனை ஆயிடுது.
ஒன்னுன்றது உலகத்துல கிடையவே கிடையாது. இல்ல, அப்படி ஒண்ணு உலகத்துல கிடையாது.
இல்ல, அந்த விழிப்புணர்வு இருக்கு இங்க.
ஆமா, அது ஆல்ரெடி இருக்கு.
மற்ற மக்களுக்கு இல்ல, அங்க மற்ற மாநில மக்களுக்கு கிடையாது.
அதுதான் பிரச்சனையே.
அரசியல் விழிப்புணர்வு இங்க இருக்கு.
நம்ம பேசுற மொழியை சொல்லும் போதே எப்படி சொல்றோம், நெல்லை தமிழ், மதுரை தமிழ், கொங்கு தமிழ்.
ம். டைலாக்ஸோட தான் சொல்றோம் நம்ம, அந்த வித்தியாசமான டைலாக்ஸ்.
அப்போ நம்ம வந்து இந்த எல்லா வேரியேஷனையும் நம்ம ஏத்துக்கிட்டு தான் வாழ்றோம்.
இதைத்தான் நம்ம அங்கேயும் வலியுறுத்துறோம். ஆனா அதற்கான வாய்ப்பும் முகாந்திரமும் இல்ல, ஒத்துக்க மாட்றாங்க.
அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஒரே நாடு, ஒன் நேஷன், One புருஷன்ற ரேஞ்சுக்கு வந்தாங்க.
One nation.
சிந்தூர் வைக்கிறேன்ட்டு அடிச்சு விரட்டினோடனே தான் விட்டாங்க. ஸோ இங்க வந்து நீங்க மக்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு சொன்னீங்கன்னா தான் என்னன்னு கேட்பான்.
ம்.
என்னோ பேசுறியா, என்னை பத்தி தான் பேசுறியா, சரி என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு அப்பதான் கேட்பான். முருகன் அது சரி நீ தனியா பேசிக்க போ, இல்லப்பா இது தமிழ் அது நீ தனியா பேசிக்க போ.
ஓகே. ஒரு பக்கம் திமுக அதிமுக அந்த பைபாலர் பாலிடிக்ஸை நிறைய காலமா தமிழ்நாடு பார்த்துக்கிட்டு இருக்கு. புது பிளேயர்ஸ் அப்பப்போ வந்துகிட்டே இருப்பாங்க. அந்த வகையில வந்துட்டு இப்ப விஜய் அவரோட வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. இன்னும் 8 மாசம் தான் தேர்தல் வர்றதுக்கான காலம் இருக்கு. இன்னமும் பெருசா அவர் களத்துக்கு வரல. அவருடைய ரோல் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நேத்து போயிட்டு அந்த விவகாரத்தை போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அந்த அஜித் அவரோட அவர் வீட்டுல போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. என்ன இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க? எந்த ஒரு இம்பாக்ட் இருக்காது.
ஒரு இம்பாக்டும் இருக்காது, ஒண்ணுமே இருக்காது. அவர் 2% 3% ஓட்டு வாங்கட்டும், அதுக்கப்புறம் பேசுவோம் அவரை பத்தி.
டெஸ்ட் அன்டெஸ்டடா இருக்கும்போது பேச வேணான்றீங்களா?
முதல்ல ஒரு 2-3% ஓட்டு வாங்கி காட்டட்டும், அவ்வளவுதான் வரும்.
அந்த அளவுக்கு குறைவா தான் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கு மேலாம் அவரோட இல்ல அவரோட ரசிகர்னு சொல்ற எல்லாருமே இன்னும் ஸ்கூல் படிச்சுட்டு இருக்காங்க, இன்னும் அவங்கெல்லாம் காலேஜுக்கே வரல.
இல்ல ஒரு பெரிய ஸ்டார்டம் இருக்குன்றாங்க. ஓகே.
80% ஆஃப் the தவெக ரசிகர்கள் தொண்டர்கள் எல்லாருமே ஸ்கூல்ல தான் இருக்காங்க. இன்னும் ஓட்டர் ஐடியா வாங்கல. ஓட்டர் ஐடியெல்லாம் வாங்கிட்டு வரட்டும், அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். என் பையன் கூட தான் சேர்ந்துருக்கிறான், தாவேகால சேர்ந்துருக்கேன்ப்பா அப்படின்னா ஆப்பெல்லாம் எடுத்து காமிச்சான்.
உங்க வீட்லயே ஒரு ஆள் இருக்காரு. அப்ப பலமா தான் இருக்கு.
+2 தானே படிக்கிறான்.
தாவே. ஓ, ஓட்டர் ஐடி இல்லாம சேர முடியாதே சார். ஓட்டர் ஐடி இல்லாம சேர முடியாது.
அது கூட இல்லாம சேர்த்து வச்சிருக்கிறாங்க அவனுங்க.
ஓகே,
ஓட்டர் ஐடியாவது பேசிக்கா வேணும் கட்சியில மெம்பர் ஆகிறதுக்கு அப்படின்றது கூட இல்லாம சேர்த்து வச்சிருக்கிறாங்க.
உண்மைதானா நீங்க சொல்றது?
அதான் என் பையன் நான் மெம்பர் ஆயிட்டேன்னு காமிச்சான் ஆப் எடுத்து.
சரி சரி, ஓகே
12th தான் படிக்கிறான், என்ன பண்றது?
சார். ஒரு பக்கம் இவர் ஒரு பக்கம் இருக்காரு. இப்ப சப்போஸ் நீங்க சொன்ன மாதிரி இந்த தேர்தலில் பெருசா சோபிக்க முடியல. ஏன்னா நிறைய பேருக்கு அதான் ட்ராக் ரெக்கார்டா இருந்திருக்கு நடிகர்களுக்கு. கமலஹாசனா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து ஓரளவுக்கு பெருசா வந்தாரு, அப்புறம் நீர்த்து போனதை பார்த்தோம். இவரால் தாக்கு பிடிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா?
இல்லைங்க, இவங்க எல்லாம் நிக்கவே மாட்டாங்க. எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் நடிகர்கள் வந்துடலாம்னு பேசிட்டு இருக்காங்க. எம்ஜிஆர் ஜெயலலிதா கதை வேறங்க. அவங்க எல்லாம் வந்து திமுக காரங்க முதல்ல. எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் எல்லாரும் திமுக காரங்க.
20 வருஷம் திமுக பயணப்பட்டவர் எம்ஜிஆர்.
அதாவது சினிமாக்காரங்களாக ஜெயிச்சவங்க கிடையாது இவங்க. சினிமாவை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்ததால் ஜெயிச்சாங்க. அண்ணாவோ கலைஞரோ எம்ஜிஆரோ பார்க்கும்போது முதல்ல அவங்கள திமுக காரங்களா தான் தெரியும், பெரியாரின் தொண்டர்களாக தான் தெரியும். அந்த பெரியார் கொள்கையில இருக்கக்கூடிய அண்ணா இருக்காருல்ல, அவரு வேலைக்காரி படத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு. அண்ணாவின் தம்பி இருக்காரு கலைஞர், அவர் மனோகரா படத்துக்கு வசனம் எழுதியிருக்காரு. அண்ணாவின் இதய கனியா இருக்காருல்ல எம்ஜிஆர், அவரு மதுரை வீரன்ல நடிச்சிருக்காருன்னு தான் பேசுவாங்களே தவிர மதுரை வீரன்ல நடிச்சிருக்காருல அவரு வந்து இந்த கட்சியில சேர்ந்திருக்காருன்னு சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? இதுதான் பேசிக் வித்தியாசம். அது தெரியாமலே நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, சினிமால இருந்து வந்தோம்னா அரசியல்ல ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் என்ன சொன்னேன், சாமியே நம்மால் வந்து தெளிவா கும்பிடுறவன், அரசியலை பத்தி அவனுக்கு தெரியாதா? சினிமா நல்லா இருக்கு, ஓகே. அப்படி பார்க்க போனா விஜயோட எல்லா படமுமே ஹிட் ஆச்சு. விஜய்க்கு படம் ஃபிளாப்பே ஆகலையா? கோட்டுக்கு முந்தின படம் கூட ஃபிளாப்னு தான் சொன்னாங்க.
உங்க சினிமாவே நல்லா இல்லைன்னா பார்க்க மாட்டான் ஒரு ரசிகர்.
ம்.
அப்புறம் நீங்க உங்களுக்கு கண்ணை மூடிட்டு ஓட்டு போட்டுருவான்னு எந்த நம்பிக்கையில சொல்ல முடியும்?
ஓகே. பெரிய அளவுக்கு சோபிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
படமே நல்லா இல்லைன்னா பார்க்க மாட்டேன்னு சொல்றான்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது விஜயோட தீவிர ரசிகர் அப்படின்னா என்ன பண்ணிருக்கணும்? படம் எவ்வளவு மொக்கையா இருந்தாலும் உட்கார்ந்து பணத்தை கெடுத்து பார்த்து படத்தை ஹிட் ஆக்கணும்ல. படத்தையே ஹிட் ஆக மாட்டாங்க. அப்புறம் எப்படி உங்களை அரசியல்ல ஜெயிக்க வைப்பாங்க?
ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம வந்து தமிழக அரசியல் களத்துல வந்துட்டு நிறைய போராட்டங்களை சந்திச்சிருக்கிறோம். தமிழக அரசு வந்து அதாவது இந்த திராவிட இயக்கங்களா இருக்கட்டும், மக்கள் உரிமைக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாங்க, நிறைய விஷயங்களை கொண்டு போயிருக்காங்க. சீமான் வந்துட்டு சில காலம் வந்துட்டு கட்சியை கட்டமைச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல அவர் எடுக்கக்கூடிய போராட்டங்கள்லாம் விமர்சனத்துக்குள்ள அவரையும் பாக்குறோம். அவங்க கட்சியை கடந்து என்னன்னாக்கா, நான் பனை மரத்துல இருந்து கல் இறக்குவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி பாக்குறீங்க? இப்ப வந்து என்ன சொல்லிருக்காருனாக்கா, ஆடு மாடுகளுக்காக நான் போராட்டம் பண்ண போறேன், மாநாடு நடத்த போறேன்னு சொல்லிருக்காரு. அந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க? மெய்ச்சல் மரத்துல.
அதெல்லாம் நடத்தட்டும். அதாவது இந்த 2026 தேர்தல் முடியும் போது நிறைய சீட்டு காலி ஆகிடும். நிறைய கட்சிங்க வந்து டோட்டலாக வாஷ் அவுட் ஆகி காலியாகி வெளியே போயிடுவாங்க. அரசியலே இனிமேல் எங்களுக்கு வேணான்ற மாதிரி எல்லாரும் நிறைய கட்சிகள் வெளியே போயிடும். அப்படி போகக்கூடிய கட்சிகளில் ஒன்றாக சீமானின் கட்சியும் இருக்கும்.
ஏன்னா தொடர்ந்து ஒரு கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆயிருக்காங்களே
இப்போ டாக்டர் கிருஷ்ணசாமிலாம் முன்னாடி ஒரு காலத்தில் அரசியலில் பயங்கரமாக பேசப்பட்டார். இப்போ எல்லாம் எங்கே இருக்காரு? தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒன்று மூப்பனார் காலத்தில் இருந்தது.
மூப்பனார்.
இப்போ ஜி.கே. வாசனை தவிர அந்த கட்சியில் யாருமே இல்லை. அது அந்த மாதிரி ஒரு நபர் கட்சிகளாக எல்லாம் மாறிடும்.
இல்ல அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி போயிட்டு நினைக்கிறீங்களா? 8% வரைக்கும் வந்திருக்காங்க.
8% வந்தது அப்படியே பின்னாடி அப்படி முன்னாடி பின்னாடி தான் போய்கிட்டு இருக்குது. இப்போ ஏற்கனவே விஜய் கட்சி ஆரம்பிச்ச உடனே அந்த அங்கிருந்த பாதி பேர் இங்கே போயிட்டாங்க.
ஓகே. அவர் ஆரம்பிச்சது இவருக்கு டேமேஜ் ஆகும்னு நினைக்கிறீங்களா?
அவர் வந்து திமுக கூட தான் என்னோட போட்டி அப்படின்னு விஜய் சொல்லிட்டு இருக்கிறாரு. ஆனா உண்மையான போட்டி வந்து அவர் சீமான் கூட தான் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
ஓகே. அப்ப ஆக்சுவல் போட்டி dmk vs TVK கிடையாது, என்டிகே விசஸ் டிவிகே.
அதெல்லாம் கிடையாது. ஆமா, அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. விஜய் கட்சி ஆரம்பிச்சோடனே பாதி பேர் நாத்தாக்கால இருந்து அங்க போயிட்டாங்க.
ஓ, அதனாலதான் ஒருவேளை விஜய் மேல கடுமையான விமர்சனம் வச்சாரோ, ஒண்ணு இந்த பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நடுவுல என்ன லாரி அடிச்சிருவா போயிடும் அப்படின்னு
ஆமா, நடு ரோட்ல நிக்காத அப்படின்னு. அதுக்கு உடனே இவர் பதில் சொல்லிட்டாரு, நான் நடு ரோட்ல நிக்கல, நடுவில் மீடியன் மேலதான் ஏறி நிக்கிறேன்னு வேற இவர் பதில் சொன்னாரு. இப்படி மாத்தி மாத்தி பதில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. நல்ல என்டர்டெயின்மெண்டா இருக்குடா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியாது.
ஒண்ணுமே வராது.
நிறைய தகவல்களை பகிர்ந்துட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.